செருப்ப ஆள அடிச்சுட்டு வர தேவையில்ல. ஒருத்தன் கூப்பிட்டா அவனை தொட்டப்பட்டில் அடிக்க தேவையில்ல. ஒருத்தன் கூட இல்லை அந்த கருப்பை எப்படி உன் கணவன் கிட்ட போய் நிப்ப நீ? இல்லை, அதுக்காக கொலை செஞ்சது செஞ்சது தானே, தவறு செஞ்சது செஞ்சது தானே, ஜெயிலுக்கு போகிறது உறுதி தானே, தவறு தவறு தானே.
ம். ம். Chamundi Malaika அவர்கள் வந்து அவருக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாகம் வளர்த்து அவருக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணதுனால தான் இன்னைக்கு வந்து அந்த மரணம் ஏற்பட்டது.
இப்போ காசிலேருந்து என்னை வெட்டுவான் குத்துவான் சொல்லிட்டு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. ஏன் நித்யாவுக்கு அங்கே பிரச்சனை? ஒரு பெண்ணை தொட்டதால தான். தவறு செய்தால் அது ஒரு தண்டனை உண்டு. ஒரு ஆணை வந்து நீ வசியம் பண்ணணும்னு சொல்கிற, ஒரு கணவனையும் ஒரு பாய் ஃப்ரெண்டையும் நீ வசியம் பண்ண சொல்கிற, ஃபஸ்ட்டு நீ அதுக்கு தகுதியானவளா?
ம்.
முட்டா ஜனங்களா நீங்களா? அறிவுக்கு தேவையில்லை உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பொண்ணு சொல்கிறப்ப என் வயிறே.
Bharat Institute of Higher Education and Research.
Accord voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட ஒரு சிறப்பான விருந்தினர் தாங்க இருக்காங்க. ரொம்பவே பிரபலமான ஆளுன்னு சொல்லாங்க, Chamundi Malaika அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்க தான் கொஞ்சம் சமீப காலத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயத்தையே உடைச்சி எரிஞ்சிங்க, அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிங்க. காளியை பத்தி தப்பா சொன்னதாகட்டும், காளியை வழிபடுறவங்களை தப்பா சொல்றதாகட்டும், இந்த விஷயத்தெல்லாம் Aghori Kalaiyarasan அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை முற்றிலும் நீங்க தான் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிங்க. அவரோட பின்புலம்லாம் நிறைய வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பத்தின உங்க கருத்து என்னம்மா?
ஃபஸ்ட்டு வந்து Aghori Kalaiyarasan சொல்கிறது தப்பு.
ம். ஓகே.
அவர் நீங்கள் சாதாரணமாக கலையரசன் மாறிட்டார்.
இப்ப கலையரசன்னு மாறிட்டார். ம்.
ஸோ அது அதாவது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண போகிறதில்ல.
ம்.
நம்மளுக்கு அந்த தகுதியும் ஃபஸ்ட்டு கிடையாது.
ஓகே.
கடவுளால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுமே இந்த உலகத்தில் வரும்போது ஏதோ ஒரு செயல்பாடுக்காக தான் வருது.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது அம்பிகையை வழிபடுறவன் நான்.
ம்.
அதாவது ஏன் வந்து காளியை நான் வழிபடுறேன்? காளியில் எத்தனையோ காளி இருக்காங்க. இப்போ இதில் நான் காஷி காளி வழிபடுறவன் நான் சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
ஸோ காஷி காளி என்பது முழுக்க முழுக்க முக்திக்கு அதிபதி, அது அகோரிகளோட வழிபாடு.
ஆமா. ம்.
ஸோ அந்த வழிபாடு நான் இருந்ததால் எனக்கு அகோரிகள்னா யாரும் எனக்கு தெரியும்.
ம்.
இதே நான் வந்து இங்கே காஷிக்கு போகாமல் இதே நான் தமிழ்நாட்டிலே இருந்திருந்து இங்கேயே ஒரு சாதனை ஒரு மருளாடியாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு குறி சொல்கிற மாதிரி இருந்தால் எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது.
ம். ம்.
இப்போ நானும் கூட உங்களை மாதிரி தான் நம்பியிருப்பேன்.
ம்.
ஸோ ஓகே, சாமியார் போல இருக்குது, இங்கே வந்து காஷி வந்திருக்காங்க சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஏன்னா அந்த தோற்றங்கள் அந்த ஜடா எல்லாமே வந்து இது நம்ம வந்து அதை பார்த்துனுக்கிறத ஒரு நம்பிக்கை.
ஓகே.
பட் ஆனால் நான் காஷிலேருந்து வந்ததால், காஷிக்கு நான் போனதால், அந்த வழிபாடு நான் இங்கே பண்ணதால், காளி இங்கே உட்காந்துருக்கிறதால, அந்த சர்வேஸ்வரி கிட்ட நான் இருக்கிறதால ஒரு பிரச்சனை என் முன்னாடி வரும்போது அது தவறுன்னு என் மனசில் பட்டுது. இது சம்திங் ராங், இது வந்து அகோரிகள் கிடையாதே.
ம். ம்.
அதுவும் வந்து அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமணமாகி எப்படி அகோரிகள் வர முடியும்?
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து 5 குருமார்கள் சேர்ந்து லிங்ககிரியா பண்ணிடுவாங்க. அந்த டெஸ்டிஸ் வந்து விரக்கொட்டை வந்து அப்படியே வந்து இழுத்து அவங்கள வந்து அந்த செயலில் பண்ணிடுவாங்க.
ம்.
ஒன்லி வந்து யூரினல் பாஸ் மட்டும் தான் வந்து அவங்க வந்து போக முடியும். எனக்கு நல்லாவே தெரியுமே.
ம்.
இது வந்து எவ்வளோ பெரிய ஏமாற்றம், எவ்வளோ பெரிய தவறு இது ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகவாதிகள் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். யாருமே வந்து நல்ல மேலே ஏன்னா இந்த யுகம் அந்த மாதிரி.
ம்.
இந்த கலியுகத்தில் ஆன்மீகம் தர்மத்தில் நிற்கிறவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்க சொல்லிட்டு வேத புராணங்களே சொல்லுது. அதனால எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் இருக்கோம். அது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து ஒரு ஆன்மீகத்தில் கையில் எடுத்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய விஷயம், அதான் அகோரிகள் வந்து யாராலும் பார்க்க முடியாது ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே அந்த மாதிரி பண்ணி அந்த சன்னியாசம் எடுத்து அப்படியே வந்துடுவாங்க, அவ்வளோதான். அந்த பல தீட்சைகள் பெற்று அதுக்கப்புறம் லாஸ்ட் நிர்வாண தீட்சை பெற்று அது போல விபூதி தரித்து அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க வந்து கொண்டு போயிடுவாங்களே. அப்போது இது வந்து தவறு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட வந்து முறையிடும் பொழுது, அப்போது அம்மாவோட உத்தரவு நீ பேச ஆரம்பி சொல்லிட்டு. அதனால தான் வந்து நான் வந்து இது உடச்சி பேசினேன். எனக்கு காளி நிற்கிறான்னு அந்த நம்பிக்கை.
ம்.
ஸோ அம்மா உத்தரவு கொடுக்காம நீ பேசக்கூட சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஏன் தேவையில்லாமல் என்னப்பா சொல்கிற?
ம். ம்.
அப்போ அம்மா சொன்னதால் நம்ம சொன்னோம். என்னோட வார்த்தைகளுக்கு முழுக்க முழுக்க அந்த தேவியே வந்து சொன்னதாக ஏற்றுக்குன்னு இன்னைக்கு அந்த மாதிரி நடக்கும் பொழுது நான் அதை பார்த்து சந்தோஷப்படுறேன்.
ம்.
இன்றைக்கும் சொல்கிறேன், அதை பார்த்து என் மனசு கஷ்டப்படுறேன். ஏன்னு சொல்ல, இந்த மாதிரி விளைவுகள் வரும்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கே சொன்னேன்.
ம். ஆமா சொன்னீங்க.
இந்த மாதிரி விளைவுகள் ஏன் இதை விட மோசமான விளைவுகள் கூட வரும் சொல்றது நான் அன்றைக்கே சொன்னேன். பட் ஆனால் அவன் வந்து அதை கேட்கல. ஸோ கேட்காத பட்சத்தில் இன்னைக்கு வந்து அனுபவிக்கிறது யாரு?
ம்.
நீ நானும் கிடையாது.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா.
அவனும் அவன்கிட்ட போய் ஏமாந்தவங்களுக்கு இவன் என்ன பதில் சொல்லுவான்? அவன்கிட்ட போய் ஏமாந்தவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவான்? உண்மையா இல்லையா? அவனுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவான்? அப்போது அந்த அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தர்மடி இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரியணும் ஃபர்ஸ்ட்டு. தெரிஞ்சு தான் நம்ம பேசவே ஆரம்பிக்கணும். தெரியாத ஒரு விஷயத்தை எப்படி பேச முடியும்?
ம்.
கரெக்ட் தானே?
கரெக்ட்.
அதோட தண்டனை எனக்கு தேவி கொடுத்துட்டா. இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணவங்களோ இல்லை அவங்க கூட போனவங்களுக்குலாம் இதுக்கு பதிலே கிடையாது. கரெக்ட் தானே? ஏன்னா அப்போ கேட்டால் அம்மா சொல்லுவா, நான் தான் அன்றைக்கே வந்து Chamundi Malaika மூலியமாக நான் சொல்ல வச்சேனே, அப்போ நீங்கள் எல்லாம் வந்து கேட்கல, இப்போ இன்றைக்கி என்ன பதில் சொல்ல சொல்ல தேவி கேட்டால்னா யார் பதில் சொல்ல முடியும்?
ம்.
இதுதான் இங்க நடந்திருக்குது.
இருந்தாலும் அவர் வந்து அவர் தரப்ப விவாதத்தை வந்து சரியாதான் முன் வச்சிட்டு இருக்காருன்னு ஒரு பக்கம் இருக்கு. அவருக்கு பிரியமானவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் மேல தப்பு இல்லை, அவங்க போட்டு கொடுமைப்படுத்தின இந்த மாதிரி விஷயங்களாலதான் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி.
இன்னைக்கு கொலையாளி கூட இல்லை, அட்வொகேட்ஸ் போயிட்டு பெயில் எடுப்பாங்க, தெரியும்ல?
ம். ம். ம்.
ஒருத்தன் வந்து ஜெயிலுக்கு போனால் கூட ஜெயில்னா பெயிலுன்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
ஏன்? அவனுக்கும் வந்து அவன் சாதகத்தில் வந்து ஒருத்தன் பேசுறதுக்கு இருப்பான். இல்லை அதுக்காக கொலை செஞ்சது செஞ்சது தானே, தவறு செஞ்சது செஞ்சது தானே, ஜெயிலுக்கு போகிறது உறுதி தானே, தவறு தவறு தானே.
ம். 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 ஆமா.
நான் சொல்ல புரியுது அவனுக்கு? நீ போவ ஜெயில் போய்ட்டு உனக்கு அட்வொகேட்ஸ் வந்து ஏபி போடுவாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நீ வெளியே வர, அது ரெண்டாவது விஷயம். பட் ஆனால் தவறு தவறு தானே.
ம். ஓகே.
அதே மாதிரி தான் ஆன்மீக பாதையில் ஒரு விஷயம் வந்து நீ பண்ணது தவறு என்பது தவறு தான்.
ம்.
ஏன்னா நீயும் பார்க்கல, நானும் பார்க்கல. சொன்னது யாரு? உன்னோட தர்ம பத்தினி, உன் மனைவி தான் உனக்கு ப்ரூஃபே எடுத்து வெளியே விட்டுருக்குறா.
ஆனா ஒரு காலத்துல அவங்களே வந்து உங்க எல்லாரையும் வந்து எதிர்த்தாங்க, எதிர்த்து குரல் கொடுத்தாங்க.
நம்ம யாருமே இல்லை.
ஆனா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அது எந்த வகையில சரி? ஏன்னா இதன் பின்னாடி ஏதோ பெரிய பின்புலம் இருக்கிறது, இவர் அழிக்கணுன்றதுக்காக ஏதோ பெருசா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஊடக சைட்ல வந்துட்டு இருக்கு.
இல்லை, அது அப்படி கிடையாது. அது அது அப்படி கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆன்மீகத்தில் வந்து என்ன, தெய்வத்துக்கிட்ட நம்ம இருக்கும்பொழுது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கருணை இருக்கணும். அவளே தானே என்னோடய ஃபோனில் நான் பண்ண தவறு, அந்த தவறுக்கு ஏற்ற தண்டனை காளி கொடுத்துட்டான்னு சொல்லும் பொழுது நான் என்ன மினிஸ்டரா?
ம்.
அவள் என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கூட இருக்கக்கூடாது.
ம்.
நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன், என்கிட்ட சொல்லணும்னு அவசியமா இல்லை.
இல்ல.
பட் ஆனால் அவள் மனசில் அவள் மனசாட்சிக்கு உறுத்தி இருக்கும். நம்ம அன்னைக்கு அந்த அம்மாங்களாம் தப்பாக பேசணுமே, அந்த அம்மா தான் முத முதல்ல சொன்னாங்க, கொஞ்சமாச்சும் நம்ம புத்தி இருந்து நம்ம திருந்தி இருந்தால் இன்றைக்கி நம்மளுக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே, நம்ம திருமாங்கல்யத்துக்கே இன்னைக்கு பிரச்சனை ஆச்சு, நம்ம குழந்தைங்க இந்த நடுத்தல வந்தாச்சே, இன்னைக்கு ஒரு சாவம் விழுந்துருச்சு சொல்லிட்டு. சரி, நான் என்ன சொல்றேன்னா எல்லாம் சரி, ஒரு சாவம் வந்தது உண்மை தானே, அது போய் கிடையாதுல்ல.
ஆமா. அதற்கு வந்து ஒரு சமீபத்துல சுற்றிலும் வந்து பரவிட்டு இருக்க ஒரு செய்தி வந்து Chamundi Malaika அவர்கள் வந்து அவருக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாகம் வளர்த்து அவருக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணதுனாலதான் இன்னைக்கு வந்து அந்த மரணம் ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமும் வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
சரி, என்னோட யாகம் என்னோட பூஜை என்றைக்குமே உலக நன்மைக்காக தான்.
ம்.
ஒருத்தவங்க அழிக்கணும்னு நான் ஒருபோதும் நினைக்கவும் மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது.
ம்.
ஏன்னு கேளுங்களேன், நான் இத்தனை வருஷம் நான் தாண்டி வந்தது எவ்வளோ கஷ்டங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரு திருநங்கையாக நான் பிறந்து எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ அசிங்கங்கள், எவ்வளோ கெட்ட பேர்.
ம்.
முன்னாடி நல்லா போயிட்டு பேசிட்டு பின்னாடி நம்மளை பற்றி கெட்டதாக பேசுவாங்க. ஒரு ஆண் பெண்ணுக்கே இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து வாழ முடியாதப்போ ஒரு திருநங்கையாக இருந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்.
ம். ம்.
அப்போது இவ்வளோ நான் தாண்டி வந்து தைரியமாக உட்காந்துக்கிறேன். அது யாரால?
ம்.
அந்த ஜெகன் மாதாவால் தானே. கரெக்ட் தானே?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயம் வந்து அங்கே தவறு நடக்குதுன்னு சொல்லும் பொழுது நான் ஃபஸ்ட்டு சொல்லலை, அவனோட ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் காசிலேருந்து என்னை வெட்டுவான் குத்துவான்னு சொல்லிட்டு வீடியோ ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அப்போ எல்லாருமே எனக்கு தான் சாதகமாக பேசுவாங்க. அம்மா நீங்கள் ஏம்மா பாருங்கம்மா யாராவது வந்து இப்படி பேசுறாங்க சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், தர்மத்துக்காக என் உயிர் போகணும்னு நினச்சா போட்டோம்.
ம்.
நான் பேசியிருக்கேன், பார்த்து அதை நீங்கள் எடுத்து பாருங்க.
பார்த்திருக்கேன்.
ஏன்னா தர்மத்துக்காக, அதுவும் என் தாயை பற்றி ஒருத்தர் பேசும்போது அதை தவறுன்னு சொல்லும்போது அவளுக்காக நான் பேசி இந்த உயிர் போகுதுன்னா அதை விட ஒரு மகா பாக்கியம் உலகத்தில் எனக்கு வேற என்ன இந்த ஜென்மால முடிஞ்சிருச்சுன்னு தான் நான் பேசினேன்.
ம். ம்.
ஆனால் கடைசியில் எனக்கு என்ன நடந்தது? என் உயிரை நீ எடுக்க முற்பட்ட, அப்போ நீ தான் எனக்கு சேவனை பண்ணியிருப்ப.
ம்.
என் தபோ சக்தியாலையும் என் யாக பூஜையாலும் அது திருப்பி வந்திருக்கும்.
ம்.
அப்படி தான் நான் எடுத்துக்க முடியும்.
ஓகே.
உண்மையா இல்லையா?
ஓகே.
ஏன்னா நீ என்ன சொல்லியிருக்கிற எல்லா மீடியாலையும், நான் வந்து யாரெல்லாம் என்கிட்ட எடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து நான் வந்து திருப்பி சேவனை பண்ணி அவங்களாம் இல்லாமல் ஆக்கிட்டேன், இல்லாமல் ஆக்கிட்டேன், அப்படி ஆக்கிட்டேன். நான் ஒரு காலமும் சொல்லவே இல்லை.
ம்.
அவனோட வீடியோ எடுத்து பாருங்க, அவன் தான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறான். பட் ஆனால் நான் என்ன சொன்னா, உன்னை முதல் முதல்ல எடுத்து எதிர்த்து நின்றவளே நான் தான்.
ம்.
நான் எதுக்கு நின்றேன்? என் தாயை பேசிட்டியேடா, நீ திருந்து, மனம் திருந்து. நான் அன்னையிலேருந்து இப்போ கூட தான் சொல்லுவேன், நீ மனம் திருந்து, உனக்கு வாய்ப்புகள் உண்டு, உனக்கு சின்ன வயசு தான், உனக்கு மனைவி இருக்கிறா, குழந்தைகள் இருக்கு, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழுங்க.
ம். ம்.
இல்லையா பிடிக்கலையா டைவர்ஸ் ஆனால் கூட பரவாயில்ல, நீ உன் தனியாக வாழ்க்கையை பாரு. ஆனால் திருப்பி இந்த வேஷத்தில் நீ வந்து இந்த அகோரி என்ற பொய் சொல்லிட்டு ஊரை ஏமாத்தாது.
ம்.
அதோட தண்டனை விபரீதமாக இருக்கும். ஏன்னா அகோரியம்னா அகோர சக்தியை வழங்குது. தேவாதி தெய்வங்களை வந்து நீ வந்து குறிப்பிடுறது அது மகா பாவம். அது அந்த பாவத்தை நம்ம சொல்ல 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 நம்மளுக்கு அடி விழுந்து தான் இருக்கும். அது கர்மா. நீ எதை விதைக்கிறோ அதை தான் அனுபவிக்க முடியும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நீ எனக்கு பண்ணி இருக்கலாம்ல, நீ எனக்கு சேவனை பண்ணிக்கலாம்.
ம்.
நான் யாரையும் வச்சு மிரட்டல.
ம்.
நான் மிரட்டினேன்னா எப்பயாவது என்ன தானே மிரட்டினாங்க? காசிலேருந்து என்ன தானே வெட்டுவேன் குத்துவேன் வந்தேன்னா அப்படியே ஆக்கிட்டு என்ன சொன்னாங்க?
ம்.
உண்மையா இல்லையா?
ம்.
நானா சொன்னேன். அப்போ நான் யாரையாவது கூப்பிட்டு நிற்க வச்சு பேசினா கிடையாது. அந்த அம்மா கிட்ட ஒப்படைச்சேன். அம்மா தாயை நான் உன்னை பற்றி தான் பேசினேன், எனக்கு தெரிஞ்சதை நீ சொன்னதால நான் சொன்னேன். இன்றைக்கி எனக்கு உயிருக்கு ஆபத்து சொல்கிறாங்க. சரிம்மா அப்படி நான் போனால் கூட பரவாயில்லம்மா, இந்த ஜென்மால என் விதியில அப்படிதான் என் உயிர் போகணும்னு நினச்சா பரவாயில்லம்மா சொல்லிட்டு. ஆனால் அம்மா என்ன பண்ணா, என்னை இன்னைக்கு உட்கார வச்சு ஒரு கோயில் கட்ட வச்சுட்டா.
ம்.
நாளைக்கு அம்மா அங்கே கோவிலில் கோபுரத்தில் உட்கார போகிறா.
ம்.
அந்த காளி பீடத்தில் நான் பீடாதிபதியாக உட்கார்றேன்.
ம்.
நீங்கள் உன் நிலைமை என்னாச்சு? இதில் எப்படி என்னோட பேர் வரும்?
உங்களோட பேர் எப்படி வருதுன்னா, நீங்க வந்து அவரை பத்தி தவறா அவதூறு பரப்புறதாவும் ஒரு பக்கம் இருந்தாலும், அவர் மனைவியும் சேர்ந்து அவதூறு பரப்பி அதன் மன உடைச்சல் காரணமாக அவரோட அப்பா வந்து இறந்து விட்டார். அதை வந்து அந்த விவாதத்தை முன்வைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு உயிர் அல்லவா, இன்னொருத்தவங்களை வந்து தப்பா பேசும்போது யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது, நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசியிருக்கலாமே அப்படின்ற ஒரு விவாதத்தை வைக்கிறாங்க.
நான் எதுவுமே இப்போ கூட தப்பாக சொல்லலையே. நான் இதை அன்னைக்கே சொன்னதுதான். அதாவது நம்ம என்ன தவறு பண்ணாலும் நம்மளோட சேராது, நம்ம குடும்பத்தையும் தான் சேரும்.
ம்.
அதை தான் நான் அன்னைக்கே சொன்னேன். நீ செய்த பாவ புண்ணியத்தோட பலம், நீ பாவத்தை செய்தால அது உன் குழந்தைங்களுக்கும் உன் குடும்பத்துக்கும் தாங்கும் நான் சொன்னேன்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு?
புரியுது.
இப்போ நான் எனக்கு நல்லது செஞ்சதானே என் குடும்பத்துக்கு போகும். நான் கெட்டது செஞ்சா யார்?
ம்.
இப்போ நீ உனக்கு கல்யாணம் ஆகுது, உனக்கு மனைவி இருக்குது, உனக்கு குழந்தைகள் இருக்குது.
சரி. ம்.
நம்ம சாஸ்திரப்படி கணவன் செய்த புண்ணியத்திலையும் கணவன் செய்த பாவத்திலையும் 50% உன் மனைவிக்கு போவன் சாஸ்திரம் சொல்லுது. தெரியுமா உங்களுக்கு?
ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் அந்த கர்மாவை
இருங்க சொல்லி முடிச்சிடுறேன். அப்படி சொல்லும் பொழுது அப்போ அது போகும்போது உன் குடும்பத்துக்குமே தான் சேருது, அது உன் குழந்தை குட்டிக்கு தானே அது சேருது. அப்போ நீ ஏன் பாவம் பண்ற? கரெக்ட் தானே?
ம்.
அப்படின்னா நான் ஏன் கோயில் கட்டி நீ கோயில் கட்ட வச்சுக்கிறேன் அம்மா? இப்போ நான் கோயில் கட்டிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் கும்பாபிஷேகம்.
ம்.
அப்போ இதில் வந்து யார் அம்மா ஜெயிக்க வச்சது? அப்போ அம்மா போய் காட்சியா?
ம்.
அப்போ அம்மா தவறு பண்றவளா? சொல்லுங்க. அப்போ அம்மா வந்து நியாய தர்மம் இல்லாதவளா? ஒரு காலம் கிடையாது. தர்மம்னா தர்மம் தான், அதுக்கு அங்கே பேதமே கிடையாது. எப்படி மகாபாரதத்துக்கும் துரியோதனர்களுக்கும் சண்டை வரும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவே போயிட்டு தூதரவன போனார்.
ம்.
எதுக்காக? இந்த சண்டை வேணாம், அவங்க கேட்குற இடத்த கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக இருங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, அவங்க வேலையை நீங்கள் பாருங்கன்னு.
ம். ம்.
ஆனால் துரியோதனன் ஆணவத்தின் அடிப்படையில் பஞ்ச பாண்டவர்கள் போகும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு? பக்கத்துல நின்று அந்த வெற்றியை கொடுத்தாரு. அதே தான் இங்கேயும் நடந்துக்குது.
ம்.
அப்போ கிருஷ்ண தப்பு சொல்ல முடியுமா? நம்ம எனக்கு பதில் சொல்லுங்க. அப்போ தேவியை தப்பு சொல்ல முடியுமா? அப்போ நீ எல்லா பாவமும் பண்ணுவேன், எல்லா பெண்களை இழிவுபடுத்த சொல்லிட்டு நாங்க சொல்ல, நீயும் சொல்ல, நான் சொல்ல, உன் மனைவி சொன்னது, உன் குடும்பம் சொன்னது, நீ தான் மாறி மாறி சொல்லிக்கிங்க.
ம்.
அப்ப வந்து அம்மா எப்படி குற்றவாளி ஆக முடியும்? இல்ல நான் எப்படி குற்றவாளி ஆக முடியும்? ஒரு காலம் கிடையாது. நீங்க என்ன விதைச்சீங்களோ அதுதான் இப்ப அறுவடை பண்ணிருந்தீங்க. அதுதானே இது. இதுல தெய்வங்களும் ஒண்ணும் சொல்ல முடியாது, என்ன சொல்ல மீறி என்ன சொல்லும் போது இன்னும் நீ சர்வநாசம் தான் ஆகுவேன்.
ம்.
நான் இப்போ சொல்றேன் பாரு, எப்போ மேல சொல்வேன், மீறி யார் வந்து தவறு செய்யாதவங்களும் பத்ரகாளியை வழிபடுறவங்களும் பேசுனா கண்டிப்பா அதோட விளைவு மிக மிக மோசமா தான் இருக்கும். இவ்வளவுதான், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அதுக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது.
இந்த மாதிரி இப்ப நிறைய வந்து சாமியார்களா போலி சாமியார்கள் நிறைய பேர் உருவாயிட்டு இருந்தாங்க, இருக்காங்க. இன்னும் பிரபலமான சாமியார்கள்லாம் இருக்காங்க. ஏன் அவங்களெல்லாம் நீங்க வந்து எதிர்த்து குரல் கொடுக்கல? ஜக்கி வாசுதேவன்ற ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, ஈசா அந்த விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சத்ய சாய்பாபா அவரை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ பிரபலங்களா இருக்க சாமியார்கள்லாம் இருக்காங்க நிறைய பேர். அவங்களெல்லாம் ஏன் வந்து நீங்க எதிர்த்து பேசல, எதிர்த்து குரல் கொடுக்கல? ஏன்னா இவர் வந்து ஒரு சின்ன சின்ன பையனா இருக்கவே நீங்க எல்லாம் குரல் கொடுத்து அமுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சரி, <laughs>
இல்ல நிறைய செய்திகள் வெளி வந்துட்டு இருக்கு.
சொல்றவங்க சொல்லலாம், என்ன அது சொல்றவங்க சொல்லலாம், நல்லா புரிஞ்சுக்கிங்க.
அதன் அடிப்படையில் தான். ம். ம்.
இப்போ ஜக்கி வாசுதேவனோ இல்லை யாரா இருந்தாலுமே சரி, தவறு செய்தால் அது ஒரு தண்டனை உண்டு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? எக்ஸாம்பிள் நீங்க மற்றதை சொன்னீங்க, நித்யானந்தா சொல்ல மறந்துட்டீங்க.
ஆமா, நித்யானந்தா.
என்ன, நித்யானந்தா படிப்பை அறிவாம காலேஜ் போகதான் இன்னைக்கு இங்கிலீஷ் நாலேஜ் எவ்வளோ இருக்குது.
ம். ஆமா.
இன்னைக்கு உலகமே அவருக்கு ஃபண்ட்ஸ் கொடுத்து இன்னைக்கு ஒரு கைலாசா சொல்லிட்டு ஒரு ஊரையே ஒரு நாட்டையே விலைக்கு வாங்கி உட்காந்துங்கிறாரு.
ம். ஆமா. ஆமா.
அப்போது ஏன் நித்யாவுக்கு அங்கே பிரச்சனை? ஒரு பெண்ணை தொட்டதால தான் அந்த விஸ்வரூபம் வந்து. அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
அம்மா உனக்கு எல்லா விதத்துல செல்வத்தை கொடுப்பா, பேரு புகழ் எல்லாம் கொடுப்பா. அது நீயா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துல எல்லாமே எல்லாத்தையும் கொடுப்பாங்க.
ம்.
அப்ப கொடுக்கறதா தான் தெய்வம் அங்கே உட்காந்துக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஆனா அம்மாக்கு பிடிக்காதது, தெய்வங்களுக்கு பிடிக்காது, நீ அதர்ம வழியா பல பெண்களோட மெயினா பெண்களோட வந்து நீ வந்து அந்த மாதிரி பண்ணா சல்லாபமா இருந்தா, நீ சுகபோகத்துல தெய்வத்தை மறந்து சுகபோகமா இருந்தா, அதுல உன்னோட மைண்டு மூழ்கிடுச்சுன்னா யாரா இருந்தாலும் அவங்கள தோலை உரிப்பா. அந்த மாதிரி உரிச்சிருக்காளே, எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா?
ம்.
இதே நம்மளோட ஊடகங்கள்ல நியூஸ்ல எவ்வளோ பேர் கதைகள் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
கரெக்ட் தானே?
ஆமா.
ஏன் அப்படின்னா வெயிட் பண்ணணும். நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி நான் ஒன்றும் கோயம்புத்தூர்லாம் போனது கூட கிடையாது, ஜக்கி வாசுரும் பார்த்தது கிடையாது, அங்கேயும் நான் கோயில் போனதும் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஏன் போனோம்? நம்ம அம்மா நம்ம இருக்க நம்மளோட பூஜையை தான் நம்ம பார்க்க முடியும். என்ன சொல்றீங்க? மனசால நினச்சிக்க வேண்டியது, எல்லா தெய்வங்களும் ஒன்று தானே, சக்தி ஒன்று தானே.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து ஃபர்ஸ்ட் காளி நிர்வாணமா பார்த்தேன்னு சொல்லலை, மண்ணை பொண்ணாக்குவன்னு சொல்ல, கடல் மேலே நடப்பேன்னு சொல்ல, வானத்துல பறப்பேன்னு சொல்ல.
ஆமா.
அதனால யாருமே எதுவுமே பேசல.
ம்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு ஜக்கி வாசுவை இவனையும் போட்டு சேர்த்தா எப்படி அது சொல்லுப்பா?
இல்ல பிரபலமான சாமியார்களும் இருக்காங்க.
நான் சொல்றேன், அவர் வந்து நம்ம யாருமே சப்போர்ட் பண்ண தேவையில்லை. யாரா இருந்தாலும் ஒரு தெய்வம் அங்க இருக்கு, அதுதான் உண்மை.
ம்.
கரெக்ட் தானே?
ம்.
ஏதோ ஒரு தெய்வம் அங்க தவறு நடந்தா அந்த தெய்வமே காட்டி கொடுத்துருன்னு சொல்றேன். தெய்வம் மறைக்காது.
ஓகே. ம்.
நானா இருந்தாலும் சரி அப்படிதான். நான் ஒரு தவறு பண்ணேன்னா அதே தெய்வம் காட்டி கொடுக்கும்.
ம்.
புரியுதா? ஏன்னா தர்மத்தின் வழியில நம்ம இருக்கும்பொழுது தெய்வம் பக்கத்துல நிற்கும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து காளி, காளி வந்து மரண தெய்வதை, மரணத்தை கொடுத்துருவா.
ம்.
அவகிட்ட போயிட்டு நம்ம வந்து தவறு பண்ண முடியுமா? எனக்கு பதில் சொல்லு. ஒரு காலம் முடியாது. அவ ஏத்துக்கவும் மாட்டான். பூஜைகள் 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 தான் இங்கே.
ம்.
அது மட்டும் தான் அம்மா பாப்பா, அம்மா எதிர்பார்ப்பா. அப்படி இருக்கும்பொழுது ஏழையாக வந்தாலும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் என்னோட கடமை.
ம்.
அவங்க செல்வந்தலாக வந்தாலும் பண்ணி கொடுக்குறது என் கடமை.
ஓகே.
இந்த கடமையிலேருந்து நீ ஏழையாக வந்திருக்கிற அதெல்லாம் உனக்கு பண்ண மாட்டேன், போய் பணத்தை எடுத்து வா சொன்னா மகா பாவம். அப்போ தெய்வம் கேட்கும், இந்த கலையை உனக்கு நான் அப்படியா கற்றுக் கொடுத்தேன், இது நீ காசு கொடுத்தா கற்றுக்கினா கிடையாதுல்ல, என்ன அனுகிரகத்தால் பண்ணுற சொல்லிருக்கோம்.
ம்.
இப்போ இதுதானே தர்மம். அதனால தான் இன்றைக்கும் நான் ஓட்டு வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிறேன், சொந்த வீட்டில் இல்லை.
ம்.
வித்தியாசம் புரியுதா?
ம்.
இல்லைன்னா என் பேர் புகழ் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆனாலும் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, எனக்கு இன்னும் ஒரு கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, பெரிய பங்களா,
ஆமா. இன்னொரு பக்கமும் இருக்கு. மலாய்க்கா அவங்களுக்கு இவ்வளவு கோடியில் சொத்து இருக்கிறது அப்படின்ற ஒரு <laughs> ஓகே.
உன் வாய் பலிக்கட்டுமே, சந்தோஷம் தானே, உன் வாய் பலிக்கட்டும், சாயந்தரம் 6 மணிக்கு சொல்கிற பலிக்கட்டுமே, சந்தோஷம் தான்.
ம்.
எனக்கு என்ன குடும்பமாக குட்டியா கிடையாது. அப்படி வந்தால் கூட என்ன பண்ண போகிறேன், நான் தர்மம் தான் பண்ணுவேன். இன்னும் நல்லா இப்போ என் கையில் கழிச்சு நான் தர்மம் பண்ணுறேன், நிறைய வந்தால் நிறைய தர்மம் பண்ணுவேன், அவ்வளோதான்.
ம்.
இதான் எனக்கு ஆசை.
ஓகே.
இப்போ கூட பாரு, நம்ம கோயில் தான் கட்டின்னு இருக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு அம்மா தான்.
ம்.
அம்மாவுக்கு ஒரு இடம் வச்சுட்டா நான் ஒரு ஓலை குடிசையில் கூட தங்கிக்குவேன், இல்லை அந்த கோயிலை கூட ஓரமாக, நான் ஒரு ஆள் தானே, எனக்கு என்ன குடும்பமாக, மனைவியா, இல்லை கணவனா, இல்லை குழந்தை குட்டிங்களா, நான் யாருக்காக சம்பாதிக்கணும்?
ம்.
எதுக்காகவுமே இல்லை. வரது அத்தனையுமே அவளுக்கே போயிடும். அந்த பலி கொடுத்தா கூட இந்த ஊருக்கே சாப்பாடு போட்டு முடிப்பேன் நான்.
ம்.
இங்கே எல்லாமே அன்னதானம் தான். யார் வந்தாலும் ஒரு கை சாப்பாடாச்சு சாப்பிடாம போகாமல் நான் விட மாட்டேன் நான்.
ஓகே.
அந்த அளவுக்கு அனுகிரகம் பண்ணிக்கிறேன் அம்மா, அது போதும் எனக்கு.
ம்.
இது நிரந்தரமாக கடைசி வரைக்கும் எனக்கு கை கால் சுகத்தை கொடுத்து, ஏன்னா எவ்வளோ பேர் பில்லி சூனியம் ஏவல் போன்ற துஷ்ட சக்தியோடு வரவங்களாம் கிளியர் பண்ண சொல்ல நம்மளை தான் அது ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணும்.
ம்.
மாந்திரீகத்தில் இருக்க சொல்ல அதுதான் நம்ம மொத தொடும். அப்போ நம்ம பரிபூர்ணமாக இருந்து பியூரிட்டியாக இருந்து மனிதாபிமானத்தோடு அந்த சக்தியை பயன்படுத்தும் பொழுது அம்பிகை நம்ம பின்னாடி விஸ்வரூபமாக நின்று அந்த கெட்டதெல்லாம் அவள் முழுங்கிடுவான்னு ஐதீகம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட இதையும் அம்மா நம்ம தொட விட மாட்டான். எந்த ஒரு பிரச்சனையிலும் அவளே பார்த்துக்குவாள்.
ம்.
இவ்வளோதான், சிம்பிள்.
ம். இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த ஆன்மீக ரீதியா பயணம் பண்றவங்க கூட வந்து கணவனோ, மனைவியோ யாருமே இருக்கக்கூடாது. அந்த மாரி விஷயங்கள்லாம் நெறைய சொல்லி விவாதத்த முன் வச்சிருந்தீங்க.
ம்.
அதற்கு எதிர்ப்பா இப்ப வந்து ரஜினி அம்மாள் அவங்க கூட அவங்களுக்கு கூட கணவர் இருக்காரு இல்லையா? அப்ப அது மட்டும் சரியான விஷயமா?
ரஜினி அம்மா வந்து அவங்க வந்து கணவன் மனைவி, அவங்க மருளாடி, நான் மாந்திரீகவாதி.
ம். ஓகே.
வித்தியாசம் இருக்கு. அவங்க மருளாடி, அவங்க மேல மருள் வந்து சாமியாடி குறி சொல்லுவாங்க, அவங்க களிப்பெடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அவங்க வழிபடுற தெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி.
ம். ஆமா.
அந்த மேல் மலையனூர்ல இருக்கிற அங்காள பரமேஸ்வரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வரி ஜெகன்மாதாவை, லோக ஜனனி.
ம். ம்.
அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியோட அனுகிரகம் எப்படின்னா, மீனவர்கள் சமுதாயத்தை தொடுத்து, நான் மீனவர், என்னோட சமுதாயம் மீனவர்.
ம். ம்.
ஏன்னா மீனவ சமுதாயத்தை விட்டு வேற யாருமே அந்த அம்பிகை போய் தொட்டு வழிபாடு பண்ண முடியாது, தூக்கி வாரி அடிச்சிருவா.
ம்.
இன்னைக்கும் அந்த மீனவ சமுதாயத்துக்கும் தான் அங்காள பரமேஸ்வரன் தொட முடியும்.
ம்.
அவங்க வந்து சாமி ஆடுவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நம்ம அப்படி கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க மாந்திரிகம்.
ம்.
நம்மளோட தேவி பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கரை பகவதி, முழுக்க முழுக்க கேரளா மாந்திரிகம்.
ம்.
அந்த அம்பிகை தான் மூகாம்பிகை நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம்.
ம்.
இன்னொரு அம்மா பார்த்தீங்கன்னா பத்ரகாளி. அந்த காளியில யாருன்னு பார்த்தா காஷி காளி, மகா காளி. இருக்கிற காளிக்கெல்லாம் அம்மா. அவ எப்படி எந்த எல்லை? காஷியோட எல்லை. அப்போ காஷி என்னோட எல்லை, முக்தி ஸ்தலம்.
ம்.
அந்த முக்தி ஸ்தலம் யாரு மெயின்? அகோரிகள்.
ஓகே.
அந்த வழிபாடு நம்மளுது. உங்களுக்கு சொல்ல புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஸோ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு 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 சப்ஜெக்ட் இருக்குது. நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்க கூடாது.
ம். ம்.
அங்காள பரமேஸ்வரி மேல்மலையில் இருக்கிறவங்க திருமாங்கல்யம் பலம் உண்டு.
ம்.
எங்களுக்கு திருமாங்கல்யம் பலம் இல்லை.
ம்.
ஏன்னா அகோரிகளோட வழிபாடு, அகோரிகளுக்கு அது கிடையாது.
ஓகே.
அதனால எனக்கும் அது கிடையாது. ஆனால் திருநங்கையாக இருக்கிறதால இந்த அலங்காரம் இருக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே.
அதோடு தான் நிப்பாட்டிக்குமே தவிர்த்து மேற்கொண்டு என்னால் திருமாங்கல்யம் ஏற்றுக்க முடியாது.
ம். ஓகே.
அப்படி மீறி வரணும் எவனா நினச்சா அவளை அம்மா என்கிட்ட சேர்க்க மாட்டான். தேவையில்லாமல் பிரச்சனைகளை வச்சு பிச்சு எரிஞ்சு தூக்கி அடிச்சிருவேன். நானே உக்ரமாயிடுவேன் அந்த டைமில். இதுதான், இவ்வளோதான் சிம்பிள். ஸோ ஒரு ஒரு வழிபாட்டில் ஒரு ஒரு தேவிகள் வந்து அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளது வந்து முழுக்க முழுக்க சுடுகாட்டு காளி, மயான காளி, ஸ்மசான வாசினி அவ.
ம்.
ஏன்னா காஷியோட தேவி அவ. அம்மா வந்து காஷிலேருந்து எடுத்து வந்து எப்படி இருக்கிறா பாரு, பாரு எப்படி இருக்கிறா அம்மா முழுக்க முழுக்க காஷிலேருந்து எடுத்து அவளுக்கு இப்படி தான் இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும்.
ம்.
அப்படி இருக்கவங்க போட்டு நான் எப்படி வந்து இல்லற வாழ்க்கையில் சேர முடியும்?
ம். ஓகே.
புரியுதா? அது கிடையாது எனக்கு.
புரியுது.
அதனால தான்.
கிடையாது. ஓகே. இப்போ வந்து நிறைய ஆன்மீக ரீதியான பயணங்கள்லாம் வந்து பெண்கள் தான் வந்து முன்னிலை இருந்து சாமியை வழிபடுறவங்களா இருக்காங்க. பெண்கள் தான் நிறைய பேர் மெஜாரிட்டியா சாமியை வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே பெண்களுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கு. இந்த ஆன்மீக ரீதியா பயணிக்கும் போது சாமியார்கள் ஆகட்டும் எல்லா வகையிலும் பெண்களுக்கு தான் பாதிப்பு இருக்கு. கும்பிடுற அவங்களுக்கே பாதிப்பு இருக்கும் போது எப்படி?
அது ஏன்னா நம்பிக்கை, மூட நம்பிக்கை. இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
ம். ம்.
கடவுளுக்கும் பக்தனுக்கும் உள்ள கனெக்ஷன் ஒரு சிறு நூலளவு தான். அந்த ஒரு நூலளவு தான் கனெக்ஷனே நம்மளுக்கு. அப்போது அந்த பியூரிட்டி வந்து இல்லை, உன்னோட ஆத்ம சரீரத்தோட நீ வந்து அங்கே சரணாகதி அடைகிற. அப்போ சரணாகதி அடையும் பொழுது நம்மளுக்கே வந்து சைடில் வேணும்.
ம்.
எனக்கு பதில் சொல்லு. இப்போது நான் இங்கே என்ன பண்ணுறேன்? ஒரு குரு ஸ்தானத்துலேருந்து உனக்கு ஒரு பிரச்சனையா, இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க.
ம். ம். ம்.
பத்ரகாளி வழிபாடு பயப்பட தேவையில்லை.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த பயத்தை சரி பண்ணுறேன்.
ம்.
காளினா எல்லாம் அலர்ந்து ஓடிடுறாங்களே, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ம்.
காளி குழந்த மாதிரி, நீ எப்படி அவளை பூஜிக்கிறியோ அதுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு வர தள்ளி கொடுக்குற தயாபரி அவ.
ம்.
அந்த மாதிரி ஒரு பூஜையின் முறையை நான் எடுத்து கொடுத்து இந்த பரிகாரங்களை உட்கார வச்சு, ஹோமங்களை உட்கார வச்சு, சுடுகாடு பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே நான் பண்ண வச்சு அவங்களுக்கு அந்த பிரச்சனைலேருந்து தீர்வு பண்ணி நான் சரி பண்ணதால நான் ஒரு குரு ஸ்தானத்தில் உட்காந்துக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஃபஸ்ட்டு கிடையாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா என்ன ஆகுதுன்னா, நம்பிக்கையின் பேரில் மூட நம்பிக்கையில் ரொம்ப திணிச்சு, என்ன அதுவும் இந்த வசியம் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தில் உள்ளே போயிட்டு நான் நிறைய தவறுகள் பண்ணும் பொழுது, அப்போது இது யார் மேலே தவறு? ஒரு ஆணை வந்து நீ வசியம் பண்ணணும்னு சொல்கிற, ஒரு கணவனையும் ஒரு பாய் ஃப்ரெண்டையும் நீ வசியம் பண்ண சொல்கிற.
ம்.
ஃபஸ்ட்டு நீ அதுக்கு தகுதியானவளா, அந்த பூஜைக்கு உரியவளா, அந்த பூஜைக்கு தகுதியானவளானா முதல்ல நீ விரதம் ஆரம்பிக்கணும். விரதம் ஆரம்பித்து ஒன்று ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்.
ம்.
நீ எப்படி நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இந்த பூஜை நம்ம கிளென்ஸ் பண்ணோம்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது இன்னொரு மந்திரவாதி என்னை கூப்பிட்டான், நீ இப்படி பண்ணு என்கிட்ட அப்போ தான் வருவான் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு அபச்சாரம் அது, எவ்வளோ ஒரு பாவம் அது.
ம்.
செருப்பை ஆளை அடிச்சுட்டு வர தேவையில்ல.
ம்.
ஒருத்தன் கூப்பிட்டா அவனை தொட்டப்பட்டில் அடிக்க தேவையில்ல. ஒருத்தன் கூட இல்லை அந்த கற்பை எப்படி உன் கணவன் கிட்ட போய் நிற்ப நீ? அது எவ்வளோ பெரிய மகா பாவம் அது. அப்போ இது வந்து தெய்வத்தின் பேரை ஏமாற்றும் பொழுது அவன் உச்சி முடி பிடிச்சி நீ தரத்தரத்தன ரோடு இழுத்து வர தேவையில்ல.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா.
அப்போது அவங்களோட அந்த இயலாமை, அந்த பெண்களோட இயலாமையை இந்த மாதிரி அரக்கர்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் உண்மை. இதை தான் நான் அந்த காலத்து அப்பத்துலேருந்து சொல்லி நிற்கிறேன். நான் ஃபஸ்ட்லேருந்தே த டே ஒன்னு சொல்லி நிற்கிறேன்.
ம்.
எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு போங்க, ஃபஸ்ட்டு போய் அம்மாவை திருமேனியை பாருங்கள், அங்கே தெய்வம் என்ன என்ன வழிபாடு பண்ணுறாங்க பாருங்கள், அதை முதல்ல நல்லா விசாரிங்க, அதுக்கப்புறமா பூஜைக்கு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். அதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் சொன்னான், எவனோ இது பண்ணான், அவன் பண்ண சொல்லிட்டு சும்மா கண்டதையும் போயிட்டு ஏமாறாதீங்க.
ம்.
இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். திருப்பி திருப்பி நான் தான் சொல்லுவேன். இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நான் கேட்டால் கூட என் பதில் இதான்.
ஓகே.
நம்ம எங்கே போனாலும் ஒரு ஆன்மீக, இப்போது காளகஸ்தி போகிறோம். காளகஸ்தியில் நம்ம என்ன பண்ணுறாங்க, நாகசப தோஷத்துக்கு எல்லாரும் உட்கார வச்சிருவாங்க.
ம்.
நைட்டு போனோம், நைட் தங்கினோம், விடிகால குளிச்சுட்டு இப்போ உட்காந்துடணும். உட்காந்துட்டு அந்த நாகசர்ப தோஷத்துக்கு அந்த அந்த சாங்கியம் பண்ணுவாங்க. உண்மையா இல்லையா?
ம். ஆமா.
அதே மாதிரி மேல்மலையில் என்ன பண்ணுறாங்க, அமாவாசை போய் பாருங்கள், ஃபுல்லாக அந்த சுடுகாடு பார்த்து பார்த்து நிற்கவே முடியாது.
ம்.
ஃபுல்லாக கழிப்பத்து சாங்கியம் பண்ணிட்டு ஒரு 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 பரிகாரங்கள் பண்ணினே இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா இங்கே யாகங்கள் ஓமங்கள் பலி நடந்துனே இருக்கும். அதுதான் உனக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், அதுதான் உனக்கு வந்து கொண்டு வரும் வெளியே.
ம்.
நீ உன்னை கெட்டது சக்தியிலேருந்து உன்னை வெளியே கொண்டு வரும். அதை விட்டுட்டு உனக்கு படுத்தா எப்படி சரியாகும்? முட்டா ஜனங்களா நீங்களா? அறிவுக்கு தேவையில்லை உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பொண்ணு சொல்கிறப்ப என் வயிறே எரிஞ்சிச்சுப்பா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
ஆமா. அவங்க நெறைய விஷயங்கள சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்கு வரவங்களையும் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி அவரு கலைத்துறையில இருக்கும்போதும் அந்த மாரி விஷயங்கள்லாம் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப தவறு.
ம்.
நான் திருப்பி சொல்கிறேன் பாரு, எதெல்லாம் ஒரு குடும்பத்தில் ஒரு ஆன்மீகத்தில் பண்ணக்கூடாது அத்தனையும் நீங்கள் பண்ணிருக்கீங்க. இது தண்டனை. ஸோ வந்து நான் சொன்னேன்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க, மலைக்கம்மா சொன்னது இப்படி ஆயிடுச்சு. என்னால் நீங்கள் வந்து பண்ற தவறுகள் வெளியே வரும்பொழுது அதை பாவ மூட்டைகளை அம்மா பிரிக்கிறா. அதனால தன்மினை தன்னை சுடுமாகுது.
தன்வினை தன்னை சுடும்.
இதுதான் உண்மை.
ம்.
இதை நானும் ஒன்றும் இல்லை, நீயும் ஒன்றும் இல்லை, முழுக்க முழுக்க அவள் தான் காரணம். உண்மையா இல்லையா?
ம்.
அவளோட பேரை சொல்லி நம்ம பண்ணும்பொழுது தவறுகள் தவறு தான். அது ஒரு காலம் அன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அம்மா வந்து சாந்த சுரூபிணி, உக்ர சுரூபிணி. பரமேஸ்வரன் பாதத்து அவ வந்து பரமேஸ்வரன் பாதத்தில் நிற்கல, பரமேஸ்வரன் மேலே நிற்கிறா அவ.
ஓகே.
வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ எல்லா கோயிலும் அம்பிகை வந்து சாந்த ஸ்வரூபமாக சிவலிங்கம் தனியாகவும் அம்பாள் தனி சன்னதியும் சிவன் சன்னதி தனியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கணவன் மனைவி அங்கே இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி அவள் சுடலையில் முக்திக்கு அதிபதியாக சிவனையே பீடமாக்கி அவ மேலே ரவுத்ர ரூபத்தில் நிற்கிறா.
ம்.
அவகிட்ட போயிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தவறுகள் பண்ண அம்மா விட்டுருவாளா? நம்மளை பிச்சு எரிஞ்சு தூக்கி அடிச்சிருவாள்.
நான் சொல்றது விளங்குதா? இதுதான். அதனால் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன். எல்லாமே ஈவன்ல யாராக இருந்தாலும் சரி, ஆன்மீக வழியில், அதுவும் தேவி மகாகாளியின் வழியில் யார் என்ன தவறு செஞ்சாலும் அதுலேருந்து ஒரு காலம் தப்பிக்கவே முடியாது. அதோட தண்டனை இன்னும் பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ வேணா பார், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. யார் அம்மா பற்றி என்ன தவறு செஞ்சு என்ன தவறு அவள் பேர் சொன்னாலும் அம்மா பிச்சு பிச்சு எடுப்பா.
ஓகே.
அதை யாருமே இல்லை. நான் வந்து என்ன பண்ண முடியும்? என் வாய் பழிச்சிச்சுன்னா அது எனக்கு சந்தோஷம் தானே.
ம்.
நம்ம அப்போ தர்மத்தோடு நின்று பேசணும் தானே அர்த்தம். கரெக்ட் தானே?
ஓகே.
இப்போ என் வாய் பழிச்சிச்சுன்னா என் வாயில் அவ என் மேலே இருக்கிறதால நான் வந்து அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு அம்மா அதை பழிக்க வச்சா. ததாஸ்துன்னு சொல்லியிருப்பா மேலேருந்து, இல்லை பக்கத்துலேருந்து சொல்லியிருப்பா ததாஸ்துன்னு.
ம்.
அதனால அந்த வார்த்தை பழிச்சிச்சு. இதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்?
ஓகே.
கரெக்ட் தானே? நீ தவறு பண்ணியிருந்தால்தான் உனக்கு இந்த பிரச்சனை. நீ தவறு பண்ணாமல் தர்மத்தோடு இருந்து உண்மையிலேயே நீ அகோரியா போயிட்டு வந்தனா நானே கூட வந்து உன் கையெடுத்து கும்பிட்டுருப்பேன் உன்னை.
ம்.
கரெக்ட் தானே? ஆனால் எனக்கே எவ்வளோ சீடர்கள் இருக்காங்க. இதே நான் காசிக்கு போனால் இந்த வயசு பசங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அங்கே வந்து ஜடா போட்டுட்டு நிறைய வந்து சன்னியாசம் எடுத்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியே வந்து சாட்சமாக என் காலில் வந்து விழுவாங்க.
ம்.
நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வருவேன் நான்.
இப்போ வந்து ஆன்மீக ரீதியா பயணிக்கிறாங்கல்ல, இப்ப நீங்களாகட்டும், உங்களை யாராவது தவறு அவதூறு பேசினா பரப்புனாலும் அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குமா? ஏன்னா இப்ப கலையரசன் அவங்க மனைவி வந்து அவதூறு பரப்புனாதான் ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் வந்து அவதூறு தான் சொல்றாங்க, அது உண்மை கிடையாது, அதெல்லாம் வேற அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிட்டு இருக்காங்க. சோ இது வந்து அவங்களுக்கும் பாதிப்புன்ற ஒண்ணு இருக்குமா?
கெடுவான் கேட்டு நினைப்பான். அந்த மாதிரி நான் பத்ரகாளி கிட்ட உண்மையாக இருக்கிறேன், உண்மையான பரிபூர்ணமான பூஜையோடு இருக்கிறேன்.
ம்.
நான் ஒருத்தியாக நான் செயல்படுறேன், அவ்வளோதான்.
ம்.
சரியா? அப்படி இருக்கும் பொழுது என்னை பற்றி யார் விமர்சிச்சிட்டாலும், என்னை பற்றி யார் கெட்டதாக பேசினா கூட நான் அது பொறுப்பாளி ஆக முடியாது. அது எல்லாமே அந்த அம்மா பாதத்துலேயே விட்டுடுவேன், அவ்வளோதான். அவள் பார்த்துக்க போகிறாள். ஏன்னா அவங்க பேசுறது எனக்கு என்ன ஆகுது? எனக்கு ஒன்றுமே கிடையாது. கரெக்ட் தானே? அவங்க வீட்டு சாப்பாடு நான் சாப்பிட்றேன் கிடையாது.
ஆமா.
நான் கஷ்டப்படுறேன், அம்மா எனக்கு படி அளக்கிறா, அந்த படியில் நானும் சாப்பிட்றேன். அதனால் 10 பேருக்கு நான் கொடுக்குறப்போ அதை வந்து தடுக்க முடியாதுல்ல யாராலும்.
ஓகே.
கரெக்ட் தானே? அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க அம்மா.
இருந்தாலும் அவங்க மனைவி கிட்ட நீங்க போன்ல எல்லாம் பேசின காணொலிலாம் நிறைய பார்த்தோம்.
ஆமாம், அது வந்து அவங்க
பேசும்போது உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? அவங்க பண நோக்கத்தோட தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்களா? அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. சொத்தெல்லாம் அவங்க ஜப்தி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம்.
ஒரு இடத்துலேருந்து நம்மளுக்கு நல்லா பணம் வந்துன்னே இருக்குது வச்சுங்களேன்.
ம்.
அதனால் நம்ம வந்து யாருமே வந்து அந்த விஷயத்தை வந்து விட முடியுமா?
ம். முடியாது.
முடியாது. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் 2 பேரும் இந்த வேஷத்தை போட்டுட்டீங்க. இந்த வேஷத்தை கலைக்கிற டைம் அவன் வந்துருச்சு.
ம்.
அப்போ அவள் எப்படி கலைப்பா?
ம்.
அம்மா எப்படி கலைப்பா? உன்கிட்ட இருந்தானே வாக்குமூலம் வரணும், வர வச்சுட்டா, அவ்வளோதான்.
ஆமா.
அது நீ மனம் திருந்தி நீ வந்து மன்னிப்பு கேட்டப்போ நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஏன்னா நான் உனக்காக மன்னிப்பு கொடுக்கல, நான் உன் குழந்தைங்களுக்காக தான் நான் திருப்பி அந்த 3 குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு?
ம். ஆமா.
இதே கலையரசன் கூட சொல்கிறேன், நீ பண்ண பாவத்தில் தான் இன்னைக்கு இந்த மாதிரி. சரி, மரணம் எல்லாருக்கும் இயல்பு தான், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் நீ நல்லா இருந்தேன்னா உங்கள் அப்பா கூட இருந்து அவர் இன்னும் சந்தோஷமாக இன்னும் நல்லா பார்த்துக்கின்னு இன்னும் நல்லா இது பண்ணிக்கலாம். கரெக்ட் தானே?
ம். ஆமா.
ஸோ இதை சின்ன சின்ன செயல்கள் நம்ம பண்ண தவறுகள் நம்ம குடும்பத்தை தான் பாதிக்கும்னு நான் சொல்கிறேன். இது யாராக இருந்தாலும் அப்படி தான்.
ம்.
எந்த ஒரு ஆன்மீகத்தில் தவறு செய்யும்போது நம்மளோட நம்ம குடும்பத்தை பாதிக்கும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வலி வேதனைகள் அதிகமாக இருக்கும். அது வரைக்கும் அந்த வலி வேதனை வராது. அப்போ அந்த வலி இன்னைக்கு நீ அலறி அப்போ எனக்கே மனசில் வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது.
பாவி நீ ஒழுங்கா நான் அன்றைக்கி சொல்கிற பேச்சு ஒழுங்காக கேட்டிருந்து இதெல்லாம் விட்டுட்டு போயிருந்தா இன்னைக்கு உனக்கு நிலைமை இருந்தா இருக்குமா? நீ எங்கேயோ உன் தொழிலை பார்த்துட்டு ஏதோ ஒன்று இருந்திருப்பியா? இன்னைக்கு எவ்வளோ ஒரு துன்பம் துயரம். ஸோ இதெல்லாம் இதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஆன்மீகத்தை விளையாடாதீங்க. விளையாடினா அது தண்டனை யாராக இருந்தாலும் அனுபவிச்சே ஆகணும். கண்டிப்பாக இதில் இருக்குது. ஏன்னா சாஸ்திரப்படி எப்பேற்பட்ட மந்திரவாதிகள் கூட முன்காலத்தில் தேவியை வந்து அடைச்சி வச்சு உட்கார வச்சு நிறைய பூஜை புனஸ்காரங்க நிறைய வரங்களை வாங்கி கூட, ஏன் அசுரர்கள் நிறைய பரமேஸ்வரன் கிட்ட, பிரம்மதேவன் கிட்ட, மகாவிஷ்ணு கிட்ட, ஏன் ஆதிபராசக்தி கிட்ட எத்தனையோ வரங்கள் வாங்கியிருக்காங்க. கடைசியில் அவங்க முடிவெல்லாம் எப்படி ஆச்சு? வரங்களை அப்போ இத்தனை ஆயிரம் வருஷங்கள் தபஸ் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ கடுமையான தபம் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த தெய்வங்கள் அகமகிழ் தானே முன்னே வந்திருக்காங்க, உண்மையா இல்லையா?
ம்.
அப்போ அந்த தெய்வங்களுக்கு தெரியாதா இவனுக்கு வரம் கொடுத்தா இவன் பின்னாடி வந்து இந்த செயல்பாட்டில் வருவான்னு தெரியுமா தெரியாதா?
சரி.
தெரிஞ்சுதான் வரம் கொடுப்பாங்க. என்ன பண்ணு? ஏன்னா தபத்துக்கு அந்த சக்தி, அந்த தபஸ்க்கு அந்த சக்தி. அவங்க அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணும்பொழுது தேவி ஒன்று கொடுத்து தான் ஆகணும், சிவபெருமான் ஒன்று கொடுத்து தான் ஆகணும். அப்போ அந்த ஐயன் அந்த வரத்தை நீங்கள் வாங்கிட்டு பிறகு என்ன பண்ணுறீங்க? அந்த நிமிஷமே அந்த ஆணவத்தின் உச்சக்கட்டுக்கு போய் நிறைய பாவங்கள் அதர்மங்களை பண்ணுங்க.
ம்.
அப்போ ஒரு ஒரு வாட்டியும் தர்மத்தை காக்கிறதுக்கு அதர்மத்தை அழிக்க யார் வந்தா? பரமேஸ்வரன் விஸ்வரூபம் எடுத்தார் இல்லை, என் தாய் ஆதி மகாசக்தி தான் விஸ்வரூபம் எடுத்தா. சண்டியாவும் சாமுண்டீஸ்வரவும் பகவதியாவும் பத்ரகாளியாவும் மூகாம்பியாவும் மகாலட்சுமியாவும் மகா சரஸ்வதியாவும் பல திருநாமங்கள் வந்து அவ வந்து ஒரு ஒரு வாட்டி அசுரர்கள் அழிச்சு இன்னைக்கு உலகத்தையும் தேவரும் மூவரையும் காப்பாத்துறாங்க. அப்பேற்பட்ட தெய்வத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும்? கருணையாகவும் நம்பிக்கையாகவும் பூஜையை மட்டும் நீ கரெக்டாக பண்ணா போதும்ப்பா, எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து உன்னை அழகாக உன்னை அப்படியே உச்சாணி கொம்பு உட்கார வச்சு உன்னை அழகு பார்த்துருவா. காளிக்கு அந்த பலம் உண்டு.
சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றிமா.